சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சிறிது நேரம் பேச வேண்டும். நீ என்னை தள்ளிவிட்டு போய்விடாதே. நடக்கும் காரியத்தை தனியாக நின்று உன்னால் சமாளிக்க முடியாது. அலட்சியத்தால் உன் வாழ்வையும் உன் குடும்பத்தின் வாழ்வையும் இழந்து விடாதே. நடந்து கொண்டிருக்கும் காரியம் உன் தலைக்கு மேல் போய்கொண்டிருக்கிறது. அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை உனக்கு அவசியமாக இல்லாமல் கூட போகலாம். உன்னை சுற்றி இருக்கும், உன்னை சார்ந்திருக்கும் உறவுகளுக்கு வாழ்க்கை அவசியம்தானே. அவர்களுக்காவது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இரு. இந்த 2 நிமிடத்தால் உன் வாழ்க்கை பறிபோகாது என்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுத்து சத்தியத்தை உனக்குள் நான் தருகிறேன். பின்பு என்ன நடக்க வேண்டும்? உனக்கு என்னத்தான் நடந்து விட்டது? உனக்கு கேட்க தயாராக இருக்கின்றாயா? தெரியாமல் செய்த தவறாக இருந்தாலும் இன்று விஸ்வரூபம் எடுத்து உன்னையே அழிக்க காத்திருக்கிறது ஒரு விஷயம். என்ன விஷயம் என்று புரியாமல் இருப்பாய் என்று நானும் எனக்கும் தெரியும். என் குழந்தையே, அதை விளக்கத்தானே வந்தேன். நீ உன் கூட்டாளியாக இருக்கும் நபர்களிடம் சேர்ந்து விளையாட்டாக நீ செய்த வேலை என்று வினையாக மாறி இருக்கிறது குழந்தையே. இன்று உன் குடும்பம் நீ இன்று தனித்துவமாக இருந்து வாழ்வை பார்த்து பார்த்து வாழ்ந்தாலும் அங்கு நீ செய்த தவறு விஸ்வரூபம் எடுத்து விட்டது. யோசித்துப்பார். விளையாட்டு விளையாகி உன் கண்களுக்கு முன்னால் எத்தனை உயரமாக இப்போது நிற்கிறது தெரியுமா? இதை சமாளிப்பது உன்னால் முடியும் என்று நம்புகிறாயா? தனியாளாக நின்று அதை சரிப்படுத்துவேன் என்று நீ நினைத்தால் தள்ளிவிட்டு போய்விடு. நானாக உன்னை தேடி வருகிறேன் என்பதற்காக எப்போதும் என்னை அவமானப்படுத்தி அதை தள்ளிவிட்டு போகிறாய். நான் அப்போதே போயிருப்பேன். ஆனால் இத்தனை பெரிய ஆபத்தில் உன்னை விட்டுவிடக்கூடாது, விட்டுவிட்டு போகக்கூடாது என்ற ஒரு எண்ணத்திற்காகத்தான் இருந்தேன். இதோ நீ கேட்டுவிட்டு உன்னை இதிலிருந்து காப்பாற்றிவிட்டு நானும் சென்று விடுவேன். குழந்தையே, நான் வருவது இதுதான் கடைசி முறையாக இருக்கும். நீ செய்தது சிலது எனக்கே பிடிக்கவில்லை. பல முறை சொல்லியும் கேட்காமல் இருக்கும் என் குழந்தைக்கு இனியும் எத்தனை முறை சொல்வது என்ற சலிப்பு ஏற்பட்டு விட்டது. இதற்காகத்தான் பாடாய்பட்டேன். எந்த காரியத்திலும் இரண்டும் போதும். அவசரமில்லாமல் பொறுமையாக யோசித்துச் செய். உன்னோடு சேர்த்து கொள்ளும் நபர்களையும் நல்லவர்களாக சேர்த்துக்கொள் என்று என்ன செய்வது? நேரம் கெட்ட நேரமாக இருந்தால் உடன் சேர்ப்பவர்கள் அப்படித்தானே வந்து சேர்வார்கள். உன்னை கூறி எந்த குறையும் இல்லை. ஏனென்றால் உன்னை வைத்துதான் விதி விளையாடி வருகிறதே. அந்த விதிக்கு கைகோர்த்து கொண்டு தானே என்னையும் தள்ளிவிட்டு போகிறாய். நீ கொஞ்சமாவது உன் புத்தியை பயன்படுத்தி விதியை மதியால் வென்று காட்டுவேன் என்ற தைரியத்தை உனக்கு வரவழைத்துக்கொள். அப்போதுதான் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாறும். இல்லையென்றால் நடப்பதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு விதியே என்ற தலையில் கை வைத்து கொண்டு தான் நீ உட்காரும் நிலைமை ஏற்படும். இதனால் பாதிக்கப்படுவது நீயாக இருந்தால் நான் விட்டுவிட்டு சென்று இது அந்த பிள்ளை அவர்களுக்கு கொடுமை அனுபவிக்கும் நிலைமையை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிலையிலும் நீ என்னை அவமானப்படுத்தினாலும் உன்னிடம் பேசியாக வேண்டும், உன்னை காப்பாற்றியாக வேண்டும் என்று உனக்காக காத்திருந்தேன். என் குழந்தையை வாழ வைக்க நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இனியாவது புரிந்து வாழ கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை கொடுக்கின்றேன். நீயும் நம்பினால் என்னிடம் வா. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.